karuppu kayiru கட்டுறதுக்கு பின்னாடி இத்தனை காரணங்கள் இருக்கா? இந்தியா பல்வேறு மத நம்பிக்கையோட இருக்கக்கூடிய ஒரு மக்களோட தேசமா விளங்குது. வெவ்வேறு மதங்கள் வெவ்வேறு நம்பிக்கைகளை கொண்டிருக்கு. குறிப்பா தீமை அப்புறம் எதிர்மறை சக்தியிலிருந்து விடுபடுறதுக்கு ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு நம்பிக்கைகளை வச்சிருக்காங்க. பெரும்பாலான மக்கள் கணுக்கால், கழுத்து, இடுப்பு இல்லைன்னா மணிக்கட்டுல கருப்பு கயிறு கட்டியிருக்கிறத நீங்க பார்த்திருக்கலாம். இப்பெல்லாம் சில பெண்கள் அப்புறம் ஆண்கள் அதை ஸ்டைலா தோற்றமளிக்கிறதுக்காக கட்டிக்கிறாங்க. மத்தவங்க இத ஒரு புனித கயிறா நினைக்கிறாங்க. இது அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்ல இருந்து அவங்கள பாதுகாக்கும். கருப்பு கயிறு அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேரு நம்புறாங்க. கருப்பு கயிறை ஏன் கட்டுறோம், அதை எப்படி கட்டுறோம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? இந்தியாவுல கருப்பு நிறம் அப்படிங்கிறது தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு நினைக்கப்படுது. பொதுவா எந்த ஒரு புனித வேலையும் செய்யும் போது வெள்ளை, மஞ்சள், ஆரஞ்சு இல்லைன்னா சிவப்பு மாதிரியான வண்ணங்கள் விரும்பப்படுது. ஒரு புனித விழா நடக்கும் போதோ இல்லைன்னா எந்த ஒரு மத வேலையை செய்யும் போதோ கருப்பு நிற ஆடைகளை போட்டுக்கிட்டு இருக்கிறவங்கள நீங்க அரிதாதான் பார்க்க முடியும். ஆனா தீங்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய கருப்பு கயிறை நிறைய பேர் அவங்களோட உடல்ல கட்டியிருப்பாங்க. இந்து மதத்துல கருப்பு நிறம் அப்படிங்கிறது நீதி அப்புறம் தண்டனையோட கடவுளான சனி பகவானோட தொடர்புடையதா சொல்லப்படுது. அவங்கவங்க செஞ்ச செயலோட அடிப்படையில மக்களுக்கு வெகுமதி இல்லைனா தண்டனையை வழங்குறவரு அப்படின்னு சொல்லப்படுது. மக்களிடையே இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை தடுத்து நம்பிக்கை, உற்சாகம் அப்புறம் நேர்மறை ஆற்றலோட இறைவன் ஆசிர்வதிக்கிறாரு. அதனால ஒருத்தர் கணுக்கால சுத்தி கருப்பு கயிறு கட்டும்போது அந்த நபர் எதிர்மறை அப்புறம் தீய சக்தியிலிருந்து விலகி இருக்காரு. karuppu kayiru கை, கால், கழுத்து, இடுப்பு பகுதியில கவசமா அணியப்படுது. சூனியம் செய்யக்கூடிய இல்லனா தீய நோக்கங்கள்ல கொண்டவங்க கிட்ட இருந்து தற்காத்து கொள்றதுக்காக மக்கள் பொதுவா இதை கட்டுவாங்க. இருந்தாலும் ஒரு கருப்பு கயிறு கட்டுறது சில விஷயங்களை மனசுல வச்சிருந்தா மட்டும்தான் நேர்மறையான முடிவுகளை கொடுக்கும். கருப்பு கயிறு கட்டிக்கும் போது மனசுல வச்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன தெரியுமா? கருப்பு கயிறை உங்களோட கணுக்கால்ல கட்டும்போது 9 முடிச்சுகள் இருக்கணும். இந்த கயிறை பிரம்ம முகூர்த்தத்துல கட்டிக்கலாம். இல்லைனா சரியா நண்பகல் 12 மணிக்கு கட்டலாம். சனிக்கிழமையில இந்த கயிறை கட்டுறது ரொம்பவே நல்லது. அதுவும் வலது கணுக்கால்ல தான் கருப்பு கயிறை கட்டிக்கணும். கருப்பு கயிறை கட்டுறதுக்கு முன்னாடி அதை சனி பகவான் கிட்ட வச்சு பூஜை பண்ணி துர்கா தேவியையும் ஆஞ்சநேயரையும் மனசுல நினைச்சு ராமஜெயம் உச்சரிச்சு கட்டலாம். இப்படி கட்டும்போது கருப்பு கயிறு புனிதமாகி நம்மளை பாதுகாக்குது. இதுக்காக நீங்க சில பாதிரியார்கள் இல்லைன்னா ஜோதிட நிபுணர்களை கூட கலந்து ஆலோசிச்சுக்கலாம். கருப்பு கயிறை நாம கட்டியிருக்கும் போது நம்மள அறியாம கீழே விழுந்தாலும் ரொம்ப பெரிய ஆபத்து நேராம பாத்துக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளாவே குணமாகாத நாள்பட்ட நோயால பாதிக்கப்பட்டிருந்தா இல்லைன்னா உடல் நல கோளாறுகளோட இருந்தா கருப்பு கயிறை கட்டுறதுனால குணமாகும் அப்படின்னு நம்பப்படுது. கழுத்துல கருப்பு கயிறை கட்டும்போது அது அந்த நபருக்கு ஆரோக்கியமும் நேர்மறை ஆற்றலும் கிடைக்க உதவுது. உங்க கணுக்கால், இடுப்பு, கழுத்து இல்லைன்னா கையை சுத்தி கருப்பு நூலை கட்டும்போது அதை 2, 4, 6 இல்லைன்னா 8 வட்டங்கள்ல கட்டிக்கோங்க.
karuppu kayiru சனி பகவானை குறிக்குது. கிரக இயக்கங்கள் அப்புறம் கிரகங்கள் ஆளக்கூடிய காலங்களை பகுப்பாய்வு செஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒருத்தர் கருப்பு கயிறை கட்டிக்கணும். உங்களோட உடம்புல கருப்பு கயிறை கட்டினதுக்கு அப்புறமா ருத்ர காயத்ரி மந்திரத்தை ஓதிக்கோங்க. மந்திரத்தை ஓதுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தையும் நீங்க தீர்மானிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இது உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும். அதனால நீங்க கை மணிக்கட்டுல இல்லைன்னா கழுத்துல மஞ்சள், சிவப்பு இல்லைன்னா குங்கும நிற கயிறுகளை அணிஞ்சிருந்தா கையில கருப்பு கயிறை கட்டக்கூடாது. கருப்பு கயிறை பருவம் அடைஞ்ச பெண்கள் கட்டுறது நல்லது. கால்ல கருப்பு கயிறு கட்டியிருக்கும் போது சனி பகவானோட பார்வை வேகத்தை குறைக்கக்கூடிய சக்தி அந்த கயிறுக்கு இருக்கு. கண் திருஷ்டியால பாதிக்கப்பட்டவங்க கால்ல கருப்பு கயிறு கட்டுறதுனால கண் திருஷ்டி ஏற்படாமையும் இருக்கும்.